Welcome to Ceylon voice செய்திகள். இது இலங்கையின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இரு தரப்பினருக்கு இடையில் கடும் மோதல், படுகொலை செய்யப்பட்ட இளைஞர். அருகம்குடாவில் இஸ்ரேலியர்கள் பிரசன்னம் குறித்து போலீசாரின் அறிவிப்பு. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு அஸ்வெசும வழங்க தயார், அமைச்சர் வசந்த பகிரங்கம். கொழும்பில் விடுதி சுற்றி வளைப்பு, பெண்கள் மற்றும் ஆண்கள் கைது. அதிகரித்துள்ள துப்பாக்கிச் சூடு சம்பவங்களின் எண்ணிக்கை. ஜனாதிபதி அனுரவுக்கு என்ன தேவை? எதிரணி எம்பி கண்டுபிடிப்பு. பில்லியன் கணக்கான டொலர் வருமானத்தை ஈட்டிய சுற்றுலாத்துறை. ரணிலின் தனிப்பட்ட செயலாளர் சிஐடிக்கு. மைத்திரிபால மற்றும் ரணில் விக்ரமசிங்க உச்ச நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்வதற்கு முடிவு. இனி விரிவான செய்திகள். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு அஸ்வெசும வழங்க தயார், அமைச்சர் வசந்த பகிரங்கம். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வாழ்வதற்கான பொருளாதார வசதி இல்லாவிட்டால் அவர்களுக்கும் அஸ்வெசும வழங்க தயாராக இருப்பதாக அமைச்சர் வசந்த சமரசிங்க கிண்டலடித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகளின் வரப்பிரசாதங்கள் மற்றும் ஓய்வூதியத்தை ரத்து செய்யும் அரசாங்கத்தின் முயற்சிகள் குறித்து பல்வேறு தரப்பிலிருந்தும் எதிர்ப்புகள் வெளிக்காட்டப்பட்டு வருகின்றன. அது தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போது வர்த்தக மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சர் வசந்த சமரசிங்க மேற்கண்டவாறு தெரிவித்திருக்கின்றார். தொடர்ந்தும் கருத்து வெளியிட்டவர், ஜனாதிபதி ஒருவர் ஓய்வு பெற்றுக் கொண்ட பின்னரும் நாட்டு மக்களின் வரிப்பணத்தில் அவரை பராமரிக்கும் தேவையில்லை. அவ்வாறான நடைமுறையை நாங்கள் இல்லாதொழிப்போம். அது மாத்திரமன்றி ஓய்வு பெற்ற ஜனாதிபதிகளுக்கான ஓய்வூதியத்தையும் நாங்கள் ரத்து செய்வோம். அவ்வாறு நடைபெற்ற பிறகு ஓய்வு பெற்ற ஜனாதிபதிகளில் எவருக்கேனும் வாழ்க்கை செலவுக்கான பொருளாதார வசதி இல்லாத நிலை காணப்பட்டால் அவர்களுக்கு அஸ்வெசும திட்டத்தினூடாக நலன்புரி கொடுப்பனவொன்றை பெற்றுக் கொடுக்கவும் நாங்கள் தயார் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். இரு தரப்பினருக்கு இடையில் கடும் மோதல், படுகொலை செய்யப்பட்ட இளைஞர். புத்தள மாரவில முதுகட்டுவ கடற்கரையில் இரு தரப்பினர்களுக்கு இடையில் ஏற்பட்ட மோதலில் ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். கூர்மையான ஆயுதத்தால் தாக்கியதில் இருவர் காயமடைந்து மாரவில மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் ஒருவர் பலியாகி இருக்கின்றார். இந்த கொலை நேற்று இரவு நடந்ததாக போலீசார் தெரிவிக்கின்றனர். உயிரிழந்தவர் மாரவில பகுதியைச் சேர்ந்த 32 வயதுடையவராகும் என தெரிவிக்கப்படுகின்றது. கொலையுடன் தொடர்புடைய சந்தேக நபர்களை கைது செய்து போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கொழும்பில் விடுதி சுற்றி வளைப்பு, பெண்கள் மற்றும் ஆண்கள் கைது. கொழும்பின் புறநகர் பகுதியான மாதிவல பகுதியில் தகாத செயல்பாடுகளுடன் முன்னெடுக்கப்பட்ட நிலையம் ஒன்று போலீசாரினால் முற்றுகையிடப்பட்டுள்ளது.
மிரிகான போலீசார் நேற்று இரவு மேற்கொண்ட சோதனையில் விடுதியின் மேலாளர், 2 பெண்கள் மற்றும் 2 ஆண்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட பெண்கள் 22 மற்றும் 24 வயதுடையவர்கள் எனவும் அவர்கள் பதுளை மற்றும் புடலுவோயா பகுதியைச் சேர்ந்தவர்கள் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. சந்தேக நபர்களான ஆண்கள் 22, 25 மற்றும் 33 வயதுடைய திக்வெல்ல மற்றும் பன்னிப்பிட்டிய பகுதியைச் சேர்ந்தவர்கள் என்று போலீசார் மேலும் குறிப்பிட்டுள்ளனர். இது தொடர்பாக மிரிகான போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அதிகரித்துள்ள துப்பாக்கிச் சூடு சம்பவங்களின் எண்ணிக்கை. 2025ஆம் ஆண்டில் நாடு முழுவதும் பதிவான துப்பாக்கிச் சூடு சம்பவங்களின் எண்ணிக்கை 76ஆக அதிகரித்திருக்கின்றது. இதில் இன்று காலை மாத்தறை கபுகொடவில் பதிவான துப்பாக்கிச் சூடு சம்பவமும் அடங்குகின்றது. இந்த சம்பவத்தில் 48 வயதுடைய ஒருவர் காயமடைந்திருக்கின்றார். 2025ஆம் ஆண்டில் நடந்த துப்பாக்கிச் சூடுகளில் 41 பேர் கொல்லப்பட்டதுடன் 43 பேர் காயமடைந்துள்ளனர் என போலீசார் தெரிவித்திருக்கின்றனர். மைத்ரி மற்றும் ரணில் உச்ச நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்வதற்கு முடிவு. முன்னாள் ஜனாதிபதிகளின் வரப்பிரசாதங்களை நீக்கும் அரசாங்கத்தின் செயல்பாட்டுக்கு எதிராக உச்ச நீதிமன்றத்தில் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட உள்ளது. முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் அவர்களின் விதவை மனைவிமாருக்குமான உத்தியோகபூர்வ வாகனம், வாசஸ்தலம், கொடுப்பனவுகள் உள்ளிட்ட பல்வேறு சலுகைகளை நீக்கும் வர்த்தமானி அறிவித்தலை அரசாங்கம் அண்மையில் வெளியிட்டுள்ளது. இதன் மூலம் வருடம் ஒன்றுக்கு 25 கோடி ரூபாவை சேமிக்க முடியும் என்று அரசாங்கம் அறிவித்திருக்கின்றது. எனினும் அரசாங்கத்தின் குறித்த செயல்பாட்டுக்கு எதிராக முன்னாள் ஜனாதிபதிகளான மைத்திரிபால சிறிசேன மற்றும் ரணில் விக்ரமசிங்கே ஆகியோர் உச்ச நீதிமன்றத்தில் மனு ஒன்றை தாக்கல் செய்து சட்ட நடவடிக்கை மேற்கொள்ள உள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. டாலர் வருமானத்தை ஈட்டிய சுற்றுலாத்துறை. கடந்த 6 மாதங்களில் சுற்றுலா பயணிகளின் வருகை மூலம் $3.7 பில்லியன் வருமானம் ஈட்டப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த விடயத்தை வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்திருக்கின்றார். நுவரெலியா சீதா அம்மன் கோயிலில் நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அமைச்சர் விஜித ஹேரத் இந்த மேற்கண்டவாறு தகவலை வெளியிட்டிருக்கின்றார். இந்த வருட இறுதிக்குள் மற்றுமொரு வருமான இலக்கு $3.7 பில்லியன் எட்டும் என்றும் அவர் எதிர்பார்ப்பதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இதன்போது கருத்து தெரிவித்த அவர், இலங்கைக்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகளில் இந்தியர்கள் தான் அதிகளவில் காணப்படுகின்றனர். பலர் மத ரீதியாக சுற்றுலா நடவடிக்கைகளை மேற்கொள்கின்றனர். கோணேஸ்வரம் ஆலயம், கதிர்காமம் போன்ற பல்வேறு இடங்களை காண ஏராளமான இந்திய சுற்றுலா பயணிகள் வருகிறார்கள். அது எங்களுக்கு மிகப்பெரிய பலமாகும். நாம் பொருளாதாரத்தில் வங்குரோத்து நிலையை அடைந்திருந்தோம் என்பது உங்களுக்கு தெரியும். இந்த நிலையிலிருந்து வெளியேற சுற்றுலாத்துறையை விரைவாக மேம்படுத்த வேண்டும். அதற்காக நாங்கள் ஒரு இலக்கை நோக்கி செல்கின்றோம். 1.3 மில்லியன் சுற்றுலா பயணிகள் ஏற்கனவே வருகை தந்திருக்கின்றனர். கடந்த 6 மாதங்களில் நாங்கள் $3.7 பில்லியன் வருமானம் ஈட்டியிருக்கின்றோம். இந்த வருடம் 3 மில்லியன் சுற்றுலா பயணிகளை இலக்காக கொண்டிருக்கின்றோம். அதற்காக பெரும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
ரணிலின் தனிப்பட்ட செயலாளர் சிஐடிக்கு. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தனிப்பட்ட செயலாளர் சாண்டா பெரேரா குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைக்கப்பட்டிருக்கின்றார். வாக்குமூலம் ஒன்றை வழங்க அவர் சிஐடிக்கு அழைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஜனாதிபதி செயலகத்தின் நிதியை பயன்படுத்தி மேற்கொள்ளப்பட்ட வெளிநாட்டு பயணம் தொடர்பாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் அதிகாரிகள் பெரேராவிடம் வாக்குமூலம் பதிவு செய்ய இருக்கின்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன் பேரிலேயே அவர் சிஐடிக்கு அழைக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஜனாதிபதி அனுரவுக்கு என்ன தேவை? எதிரணி எம்பி கண்டுபிடிப்பு. ஜனாதிபதிக்கு பாதுகாப்பு தேவை, அதே நேரத்தில் அவர் பொழுதுபோக்கை அனுபவிக்க வேண்டும் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ்.எம். மரிக்கார் தெரிவித்திருக்கின்றார். கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். ஒரு ஜனாதிபதி தனது பணியை செய்யும் பொழுது மன அழுத்தத்திற்கு ஆளாகின்றார். எனவே ஒருவர் எப்பொழுதும் மன அழுத்தத்தில் வேலை செய்யக்கூடாது என்பதால் அவருக்கு பொழுதுபோக்கு தேவை என்று நாடாளுமன்ற உறுப்பினர் மரிக்கார் குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு போதுமான பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். முன்னாள் ஜனாதிபதிகளும் கடந்த காலத்தில் தேசத்திற்கு சேவை செய்தவர்கள். எனவே அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்குவதில் எந்த தவறும் இல்லை. இருப்பினும் அவர்களுக்கு ஊழியர்கள் மற்றும் அலுவலகங்கள் போன்ற மேலதிக சலுகைகளை வழங்கக்கூடாது என்று நாடாளுமன்ற உறுப்பினர் மரிக்கார் குறிப்பிட்டுள்ளார். அருகம்குடாவில் இஸ்ரேலியர்கள் பிரசன்னம் குறித்து போலீசாரின் அறிவிப்பு. அருகம்குடாவில் இஸ்ரேலியர்களின் பிரசன்னம் தொடர்பில் போலீசார் விசேட அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கின்றனர். அருகம்குடாவில் இஸ்ரேலிய சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகரிப்பு மற்றும் அவர்கள் ஈடுபடும் வணிக நடவடிக்கைகள் குறித்து அண்மையில் கடும் விமர்சனங்கள் எழுப்பப்பட்டிருந்தன. சட்டத்தை மீறாத எந்தவொரு வெளிநாட்டவரின் இருப்பு குறித்தும் கரிசனையாக நோக்கப்பட வேண்டியதில்லை என போலீசார் தெரிவித்திருக்கின்றனர். இலங்கை அனைத்து தேசிய இனங்களைச் சேர்ந்த சுற்றுலா பயணிகளையும் வரவேற்பதாகவும் இலங்கை ஒரு விரும்பத்தக்க சுற்றுலா தலமாக இருப்பதில் பெருமை கொள்ள வேண்டுமெனவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் FW Woodler தெரிவித்திருக்கின்றார். அருகம்குடாவோ அல்லது வேறு எந்த பகுதியோ வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் இலங்கையை தேர்ந்தெடுப்பது நாட்டின் வளர்ச்சிக்கு நல்ல அறிகுறியாக பார்க்கப்பட வேண்டும் என அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அருகம்குடாவில் இஸ்ரேலிய பிரஜைகளின் எண்ணிக்கை அதிகரிப்பதில் எந்த பிரச்சனையும் இல்லை. இஸ்ரேலியர்கள், பலஸ்தீனியர்கள் அல்லது வேறு எந்த நாட்டவர்கள் இலங்கைக்கு வந்தாலும் அவர்கள் நம் நாட்டின் அழகை அனுபவிக்கட்டும் என தெரிவித்திருக்கின்றார். நாம் நம் நாட்டை பற்றி பெருமைப்பட வேண்டும். வெளிநாட்டவர்கள் வருகை தருவது இலங்கையின் நன்மைக்கே. இது ஒரு பிரச்சனையாக ஏன் பார்க்கப்படுகிறது என்பது எனக்கு புரியவில்லை. நம் நாடு வளர்ந்து உயர வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் என்று அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். அதேவேளை இலங்கை போலீஸ் மற்றும் ஆயுதப்படைகள் உட்பட பாதுகாப்பு படைகள் எந்த ஒரு அச்சுறுத்தலையும் எதிர்கொள்ள எப்பொழுதும் விழிப்புடன் உள்ளனர் என குறிப்பிட்டிருக்கின்றார். ஏதேனும் பிரச்சனை ஏற்பட்டால் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் ஊட்லர் உறுதியளித்திருக்கின்றார்.
போலீஸ் முப்படைகள் மற்றும் தொடர்புடைய அனைத்து தரப்பினரும் நிலைமைகளை உன்னிப்பாக கவனித்து வருகின்றனர். பிரச்சினை ஏற்படும் போது அவர்கள் உடனடியாக நடவடிக்கை எடுப்பார்கள் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அருகம்குடாவில் இஸ்ரேலியர்களின் பிரசன்னம் மற்றும் வணிக நடவடிக்கைகள் தொடர்பில் அண்மையில் வெளிநாட்டு பிரஜை ஒருவர் வெளியிட்ட காணொலியை தொடர்ந்து இந்த விவகாரம் பேசுபொருளாக மாறியிருந்தது.